தோளில் சுமப்போம் என்பதும் எங்களுக்கு தெரியும். இங்க வந்து நம்ம தோழர் செல்வா அவர்கள் வந்து எந்தெந்த கவ பகுதிக்குழு வந்து எவ்வளவெல்லாம் வந்து உண்டியல் வசூல் செய்திருக்கிறார்கள், செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று அந்த அனுபவத்தை மிக விரிவாக சொன்னார். ஒவ்வொரு பகுதிக்குழுவும் நேற்று நம்முடைய மாநில செயலாளர் தோழர் சண்முகம் அவர்கள், அதே போல நம்முடைய அன்பிற்குரிய தோழர் கே பாலகிருஷ்ணன் அவர்கள், ஜி ராமகிருஷ்ணன் அவர்கள் எல்லோரும் உண்டியல் இந்த மாநாட்டுக்காக உண்டியல் ஏந்தி மக்களிடம் வந்து ஒவ்வொரு நாளும் எவ்வளவு வசூலாகிவிட்டது என்ற விவரங்களை பூரா சொன்னார். இந்த விவரங்களை சொல்லுவது, இந்த பணியை செய்வது நிதி திரட்டுவது அல்ல, இது அரசியல் செய்வதனுடைய மிக மிக முக்கியமான ஒரு அடையாளம். உங்களுக்கு தெரியும், கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மகத்தான தலைவர் P.C ஜோஷி அவர்கள். ஜோஷிக்கும் காந்திக்கும் நடந்த கடிதம், கடித போக்குவரத்து. கம்யூனிஸ்டுகளை ஏற்றுக்கிறதுல கம்யூனிஸ்டுகளை பார்த்த ஒரு வித பயமும் ஒரு இடைவெளியும் மாற்று கருத்தும் காந்திக்கு இருந்துட்டே இருந்துச்சு. இருக்கும் இல்லையா? தன் சமகாலத்தில் பகத்சிங்கை பார்த்த ஒருவருக்கு பயம் இல்லாமல் இருக்க வாய்ப்பே இல்லை. ஒரு சின்ன பையன், இருபத்தி மூணு வயசு பையன், இருபது வருஷம் அரசியல் செய்து வந்த ஒருவர் அடைந்த இடத்தை இருபத்தி மூன்று வயது பையன் ஒரே வாரத்தில் ஒரே மாதத்தில் அடைகிறார். அந்த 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 நெருக்கடியை, அந்த அடையாளத்தை, அதற்கு பின்னால் இருந்த தத்துவத்தின் வீச்சை, அதற்கு பின்னால் இருந்த தத்துவத்தின் வலிமையை, அதற்கு பின்னால் இருந்த தத்துவத்தினுடைய உயிர் துடிப்பை ஒவ்வொரு கணமும் அறிந்தவர்களிலே ஒருவர் அண்ணல் காந்தி அவர்கள். P.C ஜோஷி கடிதம் எழுதுறார். வெவ்வேறு கேள்விகளை கேட்டுட்டே இருக்கார். உங்க அரசியல் பற்றி, உங்க தத்துவம் பற்றி, உங்கள் கொள்கை பற்றி, உங்கள் போராட்டங்கள் பற்றி கேட்டுட்டே இருந்த ஒருத்தர் திடீர்னு சந்தேகம் வந்து ஒரு கேள்வி கேட்கிறார். ஆமா, உங்க கட்சி நடத்த உங்களுக்கு எங்க இருந்து காசு வருது? இந்த கேள்வியை கேட்கறது யாரு? காந்தி. உங்களுக்கு கட்சி நடத்த எங்க இருந்து ரூபா வருது, எங்க இருந்து பணம் வருது? P.C ஜோஷி சொல்றார், வற்றாத பெருவெள்ளமான மக்களிடமிருந்து எங்களுக்கு பணம் வருகிறது. கேட்டது காந்தி, சொல்லுவது ஜோஷி. எங்களுக்கு மக்கள்கிட்ட இருந்து வருகிறது. அவருக்கு புரியல, திருப்பி கேட்கிறாரு. அந்த கடிதத்தை தயவு செய்து எடுத்து படியுங்கள். தோழர், எங்களது பலம் என்னவென்று நாங்கள் நினைக்கிறீர்கள்? இங்கே வந்து தோழர் செல்வா அவர்கள் எவ்வளவு போராட்டங்களை நடத்தி கொண்டே இருக்கிறோம். நேற்றைக்கு இன்னைக்கு மட்டும் ஆறு ஏழு, இன்னைக்கு மட்டும் மூன்று போராட்டங்கள், மூன்று இயக்கங்கள் நடந்துகிட்டே இருக்கு. அங்க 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 வந்துகிட்டே இருக்கிறாங்க தோழர்கள். இதெல்லாத்தையும் விட மிக முக்கியமானது, மத்திய சென்னையிலிருந்து ஆயிரத்தி முன்னூறுக்கு மேற்பட்ட கட்சி உறுப்பினர் இருக்கிறார்கள். இவர்கள் இவ்வளவு போராட்டங்களுக்கு வருகிறார்கள், இவ்வளவு இயக்கங்களுக்கு வருகிறார்கள். தாங்கள் செய்கிற வேலையை இழந்து, வேலையை விட்டு, வீட்டுக்கு போகிற நேரத்தை விட்டு, வீட்டில் குழந்தைகளோடு இருக்கிற நேரத்தை விட்டு, வீட்டில் தாய் தந்தையோடு இருக்கிற நேரத்தை எல்லாவற்றையும் இழந்து இழந்து இந்த இயக்கங்களுக்கு உயிரூட்டிக் கொண்டே துடிப்போடு பங்காற்றிக் கொண்டே இருக்கிறார்கள். இது எல்லாத்தையும் விட மிக முக்கியமானது, ஆயிரத்தி லட்சம் கட்சி உறுப்பினர் இருக்கிற இந்த மாவட்டத்தில் கட்சி தோழர்கள் தங்களது சொந்த வருமானத்தில், தான் வேலையை வேலைக்கு போறதுல லீவு போட்டு அல்லது வேலையை விட்டு விட்டுட்டு இவ்வளவு வேலைக்கு கட்சி வேலைக்கு வந்த பிறகு கூட தான் சம்பாதித்த தனக்கு வந்த சொந்த வருமானத்தில் இருந்து கட்சிக்கு கொடுக்கிற நிதியாக ஒவ்வொரு ஆண்டும் இருபது லட்சம் ரூபாயை கட்சி உறுப்பினர்கள் கட்சிக்கு கொடுக்கிறார். இதற்கு இணையான ஒரு உதாரணத்தை கம்யூனிஸ்ட் கட்சியை தவிர வேறு எந்த கட்சியால் இந்தியாவிலே உலகத்திலே சொல்ல முடியும்? நான் என் வேலையை விட்டுட்டு வர்றேன், என்னுடைய எல்லா பணியும் விட்டுட்டு வர்றேன், அதை கடந்து நான் செய்கிற என்னால் நான் என்னுடைய சம்பாத்தியத்திலிருந்து இத்தனை லட்சம் ரூபாயை கட்சிக்கு கொடுக்கிறேன் என்பது நிதி சம்பந்தப்பட்டதல்ல. இந்த தத்துவத்தை என் வாழ்வின் தத்துவமாக நான் எப்படி ஏற்றிருக்கிறேன் என்பதின் உச்சபட்ச அடையாளம், அதனுடைய வெளிப்பாடுதான். இன்னைக்கு கூட ஒருத்தர் சொன்னதாக தோழர்கள் சொன்னாங்க, என்னங்க நீங்க மாநில தலைவர்களா வச்சுட்டு உண்டியல் இருக்கிறீங்க, கூச்சமா இல்லையாங்க? எங்களுக்கு எதுக்கே கூச்சமா இருக்கு? உனக்கு தேவையான ஒரு தீர்ப்பை எழுதி கொடுத்துட்டு அப்படி ஒரு தீர்ப்பை கொடுத்ததுக்கு பரிசா ஒரு கவர்னர் பதவியை கொடுக்கிறான். எந்த கூச்சமும் இல்லாம போய் உச்ச நீதிமன்றத்தின் முன்னாள் நீதிபதி போய் கவர்னரா உட்காரான். அந்த கேவலத்தை விட மக்களிடம் நிதி வருகிறது என்ற நூறு ஆயிரம் மடங்கு பெரிது. உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக இருந்து ஒரு தீர்ப்பை வழங்கியதற்காக மறைமுகமாக சன்மானத்தை பெற்ற கோழைகளை விட ஒவ்வொரு கம்யூனிஸ்டும் ஆயிரம் மடங்கு வீரமானவர். எத்தனை ஆயிரம் ரூபாய் எலெக்ஷன் பாண்டுல நீ வாங்கியிருக்கிற? அண்ணாமலை பேச ஏதாவது தகுதியோ அருகதையோ இருக்கிறதா? எத்தனை ஆயிரம் கோடி எலெக்ஷன் பாண்டு தேர்தல் பத்திரம் என்று வாங்கிய இவர்களெல்லாம் இந்த கையவர்கள் நிறைந்த உலகத்தில் கடை வீதிகளில் பூ விற்கிற ஒரு மூதாட்டியிடமிருந்து பத்து ரூபாய் கொடு என்று வாங்குவதுதான் செம்மொழி இயக்கத்தினுடைய சிறப்பு.